ரஃபா பார்டர்ல மருந்து, உணவு, தண்ணீர் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே நுழைகிறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் லாரிகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் சிட்னியிலே நடைபெற்றது. அதனுடைய முகப்பு காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இன்றைக்கு சிட்னியினுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு பாலத்தை இடைமறித்து கடுமையான மழை, கடுமையான காற்று, இதற்கு மத்தியில தான் அவர்கள் பாரிய இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறைந்தது தொண்ணூறாயிரம் சகோதரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது சிட்னியினுடைய காவல்துறை. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் அறுநூற்றி அறுபத்தி ஏழாவது நாளாகவும் இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய நிலையில என்னவெல்லாம் நடந்திருக்கிறது காசாவுக்குள், காசாவையொட்டி சர்வதேச மன்றத்திலே என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்தியை பார்க்கறதுக்கு முன்பதாக காசா காசாவோடு ஒட்டி இருக்கக்கூடிய நிலப்பரப்பில் அடுத்ததாக இருக்கக்கூடிய பகுதி தான் எகிப்து, ஈஜிப்டு. ஈஜிப்டு வழியாகத்தான் காசாவுக்குள் உணவுகள் நுழைய வேண்டும். ரஃபா பார்டர் அந்த பகுதிகளில் தான் இருக்குது. ரஃபா பார்டர் தான் ஈஜிப்டையும் எகிப்தையும் காசாவையும் பிரிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ரஃபா பார்டர்ல மருந்து, உணவு, தண்ணீர் இதையெல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ளே நுழைகிறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் லாரிகள் காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல என்ன நடக்கிறது ஈஜிப்டில் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் எகிப்தில் ஒருவர் உலக சாதனை புத்தகத்தில் கின்னஸ்ல இடம் பிடிக்க வேண்டும் என்று ஒரு சாதனை செய்திருக்கிறார் என்கிற செய்தி இன்றைக்கு அவர்களுடைய எல்லா ஊடகங்களிலும் பிரபலமாக பேசப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கார்களை அவர் தனி ஆளாக இழுத்து சாதனை படைச்சிருக்கிறாரு. ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னு, ஒண்ணுக்கு பின்னாடி ஒன்னு என்று சொல்லி இருபத்தி ரெண்டு கார்களை அடுக்கி அந்த கார்களை ஒன்னோடு ஒன்னு கட்டி அந்த எல்லா காரையும் சேர்த்து ஒரு ஆள் என்ன பண்றான்னு கேட்டா அதை இழுத்துட்டு போய் சாதனை படைச்சிருக்கிறான். எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்குது, எகிப்தினுடைய வீரன் இவன் என்று சொல்லி அந்த விவகாரம் இன்றைக்கு எகிப்தினுடைய எல்லா பத்திரிகைகளிலும் சர்வதேச ஊடகங்களிலும் இடம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் உண்ண உணவில்லாமல் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு மருந்துகள் இல்லாமல் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எகிப்தை சேர்ந்த இவர்கள் உலக சாதனை படைக்கிறோம் என்கிற பேரில் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்க. இருபத்தி ரெண்டாயிரம் லாரிகளுக்கு உள்ள நுழைய முடியல. அங்கிருக்கிற மக்களுக்கு போஷாக்கு கிடையாது, உணவு கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு புகைப்படம் நமக்கு இதில் காண்பிக்க முடியாது. நம்முடைய டெலிகிராம் மற்றும் வாட்ஸ்அப் சேனல் அதை போட்டுடுவோம். இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தில் காசாவை சேர்ந்த ஒரு அப்பாவி சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். உணவு எடுக்க போன இடத்துல தான் அவர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவர் உணவு தூக்கிக்கிட்டு வந்திருக்கிறார் ஒரு பாக்ஸில்.
மாவு எடுத்துக்கிட்டு வந்திருக்கிறாரு. அந்த மாவு பாக்ஸ்ல ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்குதுன்னு கேட்டா மனிதமே முதன்மையானது என்று போடப்பட்டிருக்கிறது. மனிதமே முதன்மையானது என்று போடப்பட்டிருந்த நிலையில அங்கு ஒரு அப்பாவி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதை இன்றைக்கு அல் ஜசீரா உள்ளிட்ட பல ஊடகங்கள் எடுத்து காட்டுகின்றன. பெட்டியில மனிதமே முதன்மையானது என்று இருக்கிறது, ஆனால் அதை எடுக்கச் சென்றவர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இந்த நிலை காசாவுக்குள்ள நடக்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்துடைய நிலை எப்படி இருக்கிறது? அல்லாஹ் மட்டும்தான் இவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும். அல்லாஹ் மட்டும்தான் இவர்களுக்கு புத்தியை கொடுக்க வேண்டும். இவர்கள் உலக சாதனை படைத்த இன்றைய நாளில் காசாவுக்குள்ளே எழுபத்தி மூன்று அப்பாவிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். முன்னூற்றி அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அங்க மக்கள் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் சுகபோகத்தோடு அவர்களுடைய உலக சாதனை என்று எதை எதையோ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய உலக சாதனை என்ன தெரியுமா? தங்கள் கண் முன்னால் இத்தனை சகோதரர்கள் கொல்லப்படும் போது வக்கிர புத்தியோடு பார்த்து கொண்டிருக்கிறார்களே, இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய சாதனை. ஏன்னா ஹிட்லர் கொன்று குவித்தான், அதே வேலையை தற்போது நாஜி படைகளுடைய வேலையை இஸ்ரேல் செய்கிறது. அவர்களுக்கு இவர்கள் அத்தனை பேரும் துணை போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், காசாவுக்கு ஆதரவாக ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னியில ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டு போலீசார் தடை விதிக்குமாறு நீதிமன்றத்திற்கு சென்றார்கள். நீதிமன்றம் ஆர்ப்பாட்டத்திற்கு முழு அனுமதியை கொடுத்த நிலையில இன்றைய தினம் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் சிட்னியிலே நடைபெற்றது. அதனுடைய முகப்பு காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இன்றைக்கு சிட்னியினுடைய மிக பிரம்மாண்டமான ஒரு பாலத்தை இடைமறித்து கடுமையான மழை, கடுமையான காற்று, இதற்கு மத்தியில தான் அவர்கள் பாரிய இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் குறைந்தது தொண்ணூறாயிரம் சகோதரர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிறது சிட்னியினுடைய காவல்துறை. காவல்துறை போலீஸே என்ன பண்றாங்கன்னா தொண்ணூறு ஆயிரம் பேர் கலந்துகிட்டு இருக்கிறாங்க என்று சொல்வதாக இருந்தா எவ்வளவு பேர் கலந்து கொண்டிருப்பார்கள்? கடும் மழை, அதே போன்ற கடுமையான காற்று, இந்த நிலையில தான் இத்தனை சகோதரர்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். இந்த பேரணியில குறிப்பாக ஜூலியன் அசாஞ்சே கலந்து கொண்டார் என்பது இன்றைக்கு மிக பிரபலமாக பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக மாறியிருக்கிறது. ஜூலியன் அசாஞ்சே என்னும் போது நிறைய பேருக்கு இவர் எங்கேயோ கேள்விப்பட்ட பேரு என்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். இவர்தான் விக்கிலீக்ஸினுடைய நிறுவனர். விக்கிலீக்ஸ் என்கிற பேர்ல ஒரு இணையதளத்தை திறந்து அமெரிக்காவினுடைய பல அட்டூழியங்களையும் அமெரிக்கா செய்த பல மோசடிகளையும் ஆதாரங்களோடு டாக்குமெண்டோடு வெளியே விட்டவர் இவர்தான். பின்னாட்கள் இவர் பிரிட்டிஷ்ல கைது செய்யப்பட்டு பிரித்தானியாவினுடைய அதி உச்ச பாதுகாப்பு சிறையிலே இருந்தவர். பின்னர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டார். சில ஒப்பந்தங்கள் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டவர் ஆஸ்திரேலியாவுக்கு வந்தார். அங்க சிட்னியில தான் அவர் இருக்கிறாரு. அவரை பற்றிய எந்த பேச்சுக்களுமே வெளிவராம இருந்த நிலையில இன்றைக்கு சிட்னியில் நடைபெற்ற இந்த பாலஸ்தீன ஆர்ப்பாட்டத்தில், பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான போராட்டத்தில் ஜூலியன் அசாஞ்சேயும் கலந்து கொண்டிருக்கிறார் என்பது பிரபலமான ஒரு செய்தியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. அதை தாண்டி ஜூலியன் அசாஞ்சே இன்றைக்கு எந்த ஊடகங்களுக்கும் எந்த கருத்துக்களையும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் வேறு சாதாரணமான மக்கள் பார்வைக்கு எந்த கோஷங்களையும் யாரோடும் பேசவும் இல்லை. அவர் ஆர்ப்பாட்டத்தில் மட்டுமே கலந்து கொண்டிருந்தார். கையில் ஒரு போர்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. வேறு யாரோடும் அவர் பேசவில்லை. அவருடைய உறவுகள் அவரோடு வந்து பேசினார்கள், அதை மாத்திரம்தான் அவர் செய்தார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆளுகிற கட்சியினுடைய எம்பிக்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஹெட் ஹொசிக் அவங்க கலந்து கொண்டிருக்கிறாங்க. அதில் அவர் பேசும்போது பிரதமர் ஆந்தோனி அல்பானிஸ் தலைமையிலான ஆளும் அரசாங்கம் பாலஸ்தீன அரசாங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர் பகிரங்கமாக விடுத்திருக்கிறார். எனவே ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பல நாடுகளிலையும் பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் தற்போது வீரியம் எடுத்திருக்கிறது. அந்த போராட்டங்கள் தொடர்கிற போது கண்டிப்பாக இதிலே ஒரு பாரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால், இன்றைய நாளில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லாரிகள் வரைக்கும் தான் காசாவுக்குள் நுழைந்திருக்கிறது. நேற்றும் இதே நிலை, இன்னைக்கும் இதே நிலை என்கிற நிலையில உள்ளே வருகிற லாரிகள்ல பாதிக்கு மேற்பட்ட லாரிகளை ஆயுத முனையில இஸ்ரேலும் இஸ்ரேலுக்கு ஆதரவான துரோகிகள் குழுவும் கைப்பற்றி இருக்கிறது என்கிற கவலையான செய்தியும் இன்றைக்கும் வெளியாகி இருக்கிறது. யாசர் அபு ஷபாப் என்கிற ஒருவனுடைய பேர்ல இஸ்ரேல் அவனுக்கு பயிற்சி கொடுத்து அவனுக்கு சேர்த்து கொஞ்சம் பேரை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்க இஸ்ரேலுக்கு யூதர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள். அந்த குரூப் என்ன பண்றான்னு கேட்டா இஸ்ரேலுக்காக இந்த வருகிற லாரிகளை கடத்திக்கிட்டு ஆயுத முனையில கடத்திக்கிட்டு போறான், பொதுமக்களுக்கு உணவு கிடைக்காமல் இருப்பதற்காக. இந்த அநியாயமும் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய பிரதமருக்கும் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதிக்கும் இடையில ஒரு பெரிய உட்கட்சி மோதல் நடைபெற்று வருகிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியாக இயால் ஜமீர் இருக்கிறாரு. அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்தவரையில் அவர் இந்த யுத்தத்தை நடத்துறது, யுத்தம் நடத்துகிற காலம் வரைக்கும் அவருக்கு தேர்தல் நடத்த வேண்டிய தேவை வராது. அதனால் அவர் ஆட்சியில் நீடிக்க முடியும், பிரதமர் என்கிற அந்தஸ்தில் அவர் இருக்க முடியும். அதற்காகத்தான் அவர் யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆனால் ராணுவ தளபதியை பொறுத்தவரையில் ராணுவத்துக்குள்ளே இருந்து அவருக்கு நிறைய அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கு. ஆல்ரெடி இருந்த ராணுவ தளபதி ராஜினாமா பண்ணிட்டாரு இந்த யுத்த காலத்திலேயே. இவர் புதிய ராணுவ தளபதியாக பொறுப்பெடுத்தாரு. மிகப்பெரிய விசுவாசி நெத்தன்யாகுவினுடைய. ஆனா அவராலேயே தாக்கு பிடிக்க முடியாம பல விடுத்தம் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, யுத்தத்தை நம்மளால நடத்த முடியல, யுத்தத்தை நடத்துறதுக்கு நம்முடைய சோல்ஜர்ஸ் ஒருங்கிணைஞ்சு வரமாட்டேங்கிறாங்க, எனவே இந்த யுத்தத்தை நிறுத்தணும்னு பல முறை நெத்தன்யாகுவோட பேசினவர் அண்மைய நாட்கள் என்ன பண்ணாருன்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் இந்த யுத்தத்தை நடத்துவதா இல்லையா என்கிற ஒரு தீர்மானத்தை கொண்டு வாருங்கள் என்கிற கோரிக்கைகளை தொடர்ந்து அவர் விடுத்துக்கிட்டே வந்தாரு. நெத்தன்யாகு அதை புறக்கணித்துக் கொண்டே வந்த நிலையில எழுத்துப்பூர்வமாக இப்படி ஒரு விவாதத்தை நடத்துங்கள், காசாவிலே நாம் யுத்தத்தை தொடர்வதா இல்லையா என்பதை பாராளுமன்றம் இஸ்ரேலுடைய நெசட் தீர்மானிக்கட்டும் என்று அவர் முன்வைத்த கோரிக்கையை பெஞ்சமின் நெதன்யாகு புறக்கணித்திருக்கிறார். நாங்கள் அதை ஏற்றுக்கிற முடியாது, தீர்மானம் எல்லாம் கொண்டு வர முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு தீர்மானம் கொண்டு வரணும்னு வந்துட்டா சாதாரணமான விஷயம் இல்லை. மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவங்களும் கொண்டு வரணும், எல்லோரையும் கன்வின்ஸ் பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்குற செட்டில்மெண்ட்டை செய்யணும். சாதாரணமாக இதையெல்லாம் பாஸ் பண்ணிட முடியாது. இப்போ உள்ள நிலைமை வந்து ரொம்ப அகோரமான நிலைமையா இருக்கிறதுனால பாராளுமன்றம் கவிழ்க்கப்பட்டு விட்டால் இவருடைய ஆட்சி போயிடும், அவருக்கு எதுவும் நடக்காது. ஏன்னா ராணுவ தளபதி ராணுவ தளபதியா இருப்பாரு, இவருடைய ஆட்சி போயிருங்கிறதுனால இதை என்னால் பண்ண முடியாது என்று சொல்லிவிட்டார் என்கிற காரணத்தினால இயால் ஜமீருக்கும் நெதன்யாகுக்கும் இடையில உட்கட்சி சண்டை பூசல் என்பது உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறது என்கிறது இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தி பிரிவு. அதை தாண்டி இந்த ரெண்டு பேர்ல இயால் ஜமீர் எதிர்வருகிற நாட்கள்ல அமெரிக்காவுக்கு செல்வதாக இருந்தது. அதற்கான காரணம் அமெரிக்காவினுடைய முப்படைகளுடைய தளபதி ஓய்வு பெற இருக்கிறார், அவருடைய இறுதி நிகழ்வில் அவர் பங்கேற்க இருந்தார், அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைவர்களை எல்லாம் சந்திப்பதற்கு இருந்தார். இப்படி ஒரு திட்டமிட்ட ஒரு பயணம் இஸ்ரேலுடைய ராணுவ தளபதி இயால் ஜமீர் அமெரிக்காவுக்கு செல்வதாக இருந்த நிலையில அதனையும் தற்போது இயால் ஜமீர் ரத்து செய்திருக்கிறார். ஏன் ரத்து பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னா, தற்போது இருக்கக்கூடிய நிலையில் யுத்தம் முடிவுக்கு வரும் என்கிற நிலையில தான் யுத்தம் முடிஞ்சா நம்ம போகலாம் என்று இருந்தார். இப்பொழுது யுத்தம் முடிகிற எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை, எனவே செல்ல முடியாது என்று விரக்தியில் அவர் கேன்சல் பண்ணி இருக்கிற செய்திகளும் இன்றை மாறி வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம அபிஷியலாகவே காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை மக்களோடு விடுதலை போராளிகளோடு நடைபெற்ற பேச்சுவார்த்தை துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் இயால் ஜமீர் இன்றைக்கு அவருடைய இராணுவத்திற்கு சொல்லி இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே அவங்க உள்ளுக்குள்ள அடிச்சு கொள்ளுகிற நிலைமைக்கு தற்போது மாறி இருக்கிறது. ஏன்னா சோல்ஜர்ஸ் உடைய பற்றாக்குறை, சோல்ஜர்ஸ் போராட மறுக்கிறாங்க, யுத்தத்தில் தொடர்ந்து தோல்விகள் ஏற்படுகிற காரணத்தினால் இந்த பிரச்சனை அவர்களுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ உளவுத்துறை தலைவராக செயல்பட்ட அமோஸ் யாட்லின் இன்றைக்கு இஸ்ரேலுடைய சேனல் டுவெண்ட்டிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அவர் முதல்ல என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் உச்சகட்ட தோல்வியை நோக்கி இந்த யுத்தத்திலே நகர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறாரு. ஆழமான ஒரு தோல்வியை நாம் அடைய போகிறோம். ஆல்ரெடி நம்ம தோல்விக்கு மேல தோல்வி அடைந்து கொண்டு வருகிற நேரத்தில் தான் இந்த தோல்வி ஆழமான ஒரு தோல்வியாக மாறப்போகிறது. கடத்தப்பட்ட இஸ்ரேலியர்களை நம்ம இதுவரைக்கும் மீட்டு கொண்டு வரல, தொடர்ந்து யுத்தம் பண்றோம், ஆனா அவர்களை நாம மீட்டுக்கிட்டு வரல, எந்த முன்னேற்றமுமே கிடையாது.
தெளிவான எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் சிக்கி தவிக்கிறது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய சோர்வையும் கொடுத்து விட்டது. எந்த இலக்கும் இல்லை, ஷூட் பண்ணுங்கன்னு மட்டும் சொல்றோமே தவிர அதனால நமக்கு என்ன இலக்கு அடைய போகிறோம், எதையுமே நாம கைப்பற்றிட்டோம்ங்கிறத அபிஷியலாக அறிவிக்க முடியாம இருக்குது என்று சொல்லி அவர் இன்னைக்கு நம்ம தோற்றுக்கொண்டே இருக்கிறோம் என்பதை சொல்லக்கூடிய நேரத்தில் கடைசியா என்ன சொல்றாருன்னு சொன்னா, காசாவில் முழுமையான வெற்றியை அடைவதற்கான திட்டம் தர்க்க ரீதியிலானது கிடையாது. நம்ம வந்து ஜெயிச்சு தான் ஆகுவோன்றெல்லாம் நீங்கள் தர்க்கம் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா, இந்த நிமிடம் வரைக்கும் காசாவை பாலஸ்தீன விடுதலை இராணுவம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கள ஆட்சியிலிருந்து இன்னும் நீக்கலை, பணைய கைதிகளை மீட்டுக்கிட்டு வரலை, அவங்கள தோல்வி அடைய செய்யலை, பொதுமக்களை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாட்டுடைய கட்டிடங்களை அழிச்சிருக்கிறோமே தவிர வேற எதையுமே நம்ம பண்ணலைன்னு சொல்லி இன்றைக்கு இஸ்ரேலுடைய தலைவர்களே பேசக்கூடிய நிலையாக இதுவும் மாறி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னால், இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து இதுவரைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த பதினாறு பேர் கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. இது பச்சை பொய். பதினாறு பேருங்கிறதல்ல, இது நூற்றுக்கணக்கானவர்கள் இப்படியான தற்கொலை நிலைக்கு சென்றிருக்கிறாங்கிறது தான் மாரிவ் செய்தித்தாளுடைய தகவல். ஆனால் இஸ்ரேலுடைய ஒலிபரப்பு ஆணையம், இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் மீடியா என்ன சொல்றாங்கன்னா பதினாறு பேருங்கிறாங்க. இப்போ நம்ம ஆகஸ்ட்ல இருக்கிறோம். ஜூலை மாதத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னாலே ஏழு பேர் ஜூலை மாதத்திலேயே பண்ணி கொண்டிருக்கிறாங்க என்கிற தரவுகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து வெறும் பதினாறு பேர் என்பது பொய்யான தகவல் என்கிறது இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தித்தாளே. எனவே யுத்தத்தில் தோல்விக்கு மேல் தோல்வி அடைந்து விரக்திக்கு மேல் விரக்தி அடையக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் தற்கொலை முயற்சிகளில் உச்சமாக ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகளை தாண்டி இன்றைக்கு ஒரு மேலதிகமான அநியாயத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அமைச்சர் செய்யக்கூடிய காட்சி வெளியாக இருக்கு. இதுதான் பென்கிவிர், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய உச்சகட்ட இனவாதிகளில் ஒருவன் இவன். இவன் இன்னைக்கு என்ன பண்றான்னு கேட்டா, ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட செட்லர்ஸ் குடியேறிகள் பாலஸ்தீன அப்பாவி மக்களுடைய இடங்களை பிடிச்சு அந்த இடங்களை அபகரிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்களா இல்லையா, அவர்களை அழைத்து கொண்டு புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள் நுழைந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவில் இஸ்லாமியர்கள் தொழக்கூடிய பகுதிகளை தாக்கி அழிக்கிறது மட்டுமல்லாம அவர்கள் அவர்களுடைய தல்முதிக் என்கிற வணக்க வழிபாடுகளையும் செய்திருக்கிறார்கள். ஜெருசலத்தில் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய பகுதிகளிலேயே அவர்களுடைய பேரணி நடைபெற்றிருக்கு வேணும் என்று சொல்லி ஒருபுறம் யுத்தம் பண்ணி காசாவில் அநியாயம் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவங்க ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி மக்களையும் துன்பத்திற்கு ஆளாக்கும் விதமாக இப்படியான காரியத்திலும் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய சில பகுதிகள் சேதமடைந்திருக்கிறது, தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது என்று சொல்லி ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர் சொல்லக்கூடிய தகவல்களையும் அல் ஜசீரா ஒளிபரப்பி இருக்கிறது. எனவே இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை தான் நம்ம இதில் பார்த்திருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கையோடு பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.